Welcome to my dream home construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை கஸ்டமர்ஸ் மோஸ்ட்லி பார்த்த உடனே லைக் பண்ணக்கூடிய ஒரு பக்காவான ஸ்டைலில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான டூ பிஹெச்கே தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வீட்டில் மாடுலர் கிச்சன் ஒர்க்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸரியான ப்ரீமியம் டிசைனில் வந்து நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட லேண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெடியாக இருக்க ஒரு அழகான நார்த் ஃபேஸிங் டூ பிஹெச்கே தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடு வந்து நம்ம ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக ஒன்றே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து வரும்போது ரைட் சைடில் வரும். நம்ம Carmel public school just walkable டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வேப்பம்பட்டுன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். அதனால் வேப்பம்பட்டில் ஒரு சொந்த வீடு வாங்குச்சுன்னா எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்குறீங்க, என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணியில் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து சாட்டிஸ்ஃபைட்னா உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெடி டு ஆக்குப்பை வீடை நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, இல்லை சார் எங்களுக்கு வந்து கட்டின வீடு வந்து ஐடியா இல்லை, உங்கள்கிட்ட வேக்கண்ட் லேண்ட் ஏதாச்சும் இருக்குமா, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எங்களோட விருப்பப்படி பிளான் பண்ணி பெட்ரூம் வந்து ஹால்லேருந்து கிச்சன்லேருந்து போர்ட்டிகோலேருந்து எல்லாமே எங்களோட பிளானில் நாங்கள் பண்ணுற ஐடியாவில் இருக்கோம். அந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வேக்கண்ட் லேண்டும் இருக்குது, இல்லை அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நிறைய வீடுங்க வந்து போயிட்டுருக்கு. அதில் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சொந்த வீடு உங்களோட விருப்பப்படி மனசுக்கு திருப்தியாக நம்ம பண்ணி தரலாம். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கட்டின வீட்டுக்கும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீட்டுக்கும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ கட்டின வீட்டில் வந்து நிறைய கஸ்டமர்ஸுக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கும். என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, காலங்கள் எத்தனை அடி போட்டிருக்காங்க, பேஸ் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸ் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி தயக்கம்லாம் இருக்கும். இப்போ லேண்ட்லேருந்து புக் பண்ணி போகிறதால எல்லாமே நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்து காலங்குழி எத்தனை அடி எடுக்கிறோம், பேஸ் எத்தனை அடி போடுறோம், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், ராடு என்ன யூஸ் பண்ணுறோம், எல்லாமே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசில் வேர்வை சுற்றி வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசில் ஒரு சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு திருப்தியாக நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்குது. வேப்பம்பட்டுன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். அதனால் வேப்பம்பட்டில் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குறது அடுத்த கட்டம். என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா பேசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம், இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பன்னெண்டு சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் ஒர்க், ஷோகேஸ் ஒர்க்லாம் உங்களுக்கு ப்ரீமியம் டிசைன்லேயே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்சம் போர்டு ஃபால் சீலிங் ஒர்க்கும் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமும் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலுன்ற சைஸில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்தியன் கிளாஸ் செட்டப்பில் அட்டாச் பாத்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, Carmel public school, Ayathur, இந்த சேப்பட் ரயில்வே ஸ்டேஷன் எல்லா கன் இடத்துலையுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். வேண்டவங்க யூஸ் பண்ணி. Thanks for வாட்சிங்.